அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு இந்த பாவங்கள்ல ஒரு லக்னாதிபதி மறைஞ்சிட்டார். எந்த லக்னமா வேணா இருக்கலாம். அந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு இந்த பாவங்கள்ல மறைஞ்சிட்டாருன்னா இந்த அமைப்புடைய ஜாதகர் சொந்த ஊர்ல இருந்து கண்டிப்பாக ஜெயிப்பது கஷ்டம். சொந்த ஊர்ல இருக்கக்கூடாதுன்னு கிடையாது, இருக்கலாம். சொந்த ஊர்ல இருந்தாருன்னா அவருக்கு கிடைக்க வேண்டிய முன்னேற்றம், வெற்றி இதெல்லாம் கிடைக்காது. பேருக்கு இருக்கலாமே தவிர சிறப்பாகலாம் இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி மறைந்து விட்டால், ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற மறைவு ஸ்தானங்களில் மறைந்து விட்டால் இந்த அமைப்புடைய ஜாதகர் கட்டாயம் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா சொந்த ஊரை விட்டு போட்டு வேற ஊருக்கு போனால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மையான விஷயம். குறிப்பா வேற மாநிலத்துக்கு போறது ரொம்ப, வேற மாவட்டத்துக்கு கூட போகலாம். ஆனால் வேற மாநிலத்துக்கு போனா மிகச்சிறந்த மாற்றம் கிடைக்கும். ஃபாரின் போனார்னா அபரிதமான வளர்ச்சி கிடைக்கும். இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் சில பேர் சொந்த ஊர்ல ஜெயிக்க முடியலன்னா இந்த அமைப்பு கண்டிப்பா இருக்கும். அப்ப நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதி லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்கள்ல மறைஞ்சு போயிட்டாருன்னா அந்த நபர் எவ்வளவு பெரிய மேதையாக இருந்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் உள்ளூரில் மிகப்பெரிய சாதனையை பண்ண முடியாது. குறிப்பா அங்கீகாரம் கிடைக்காது. பெயருக்கு தான் எல்லாமே இருக்கும். அப்போ இந்த மாதிரி அமைப்புடைய ஜாதகர் யாராக இருந்தாலும் சரி, சொந்த ஊர்ல இருக்காம வெளி மாநிலம் வெளிநாடுக்கு போறது ரொம்ப நல்லது. அவங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா ஜெயிச்சிடலாம். ஒரே ஒரு ரூல் தான், லக்னாதிபதி எந்த ஜாதகத்துல மறைஞ்சிருக்கோ அவர் சொந்த ஊர்ல இல்லாம மற்ற இடத்துக்கு போனா ஜெயிக்க முடியும். அப்பதான் அவருக்கு உரிய அங்கீகாரம், புகழ், பேரு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கும். இந்த விதியை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொது பலனையும் தனிப்பட்ட ஜாதக பலனையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.